ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் மலேசியாவோட நேஷ்னல் anthem அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெகராகு என்று தொடங்கும் பாடல் தான் வந்து மலேசிய நாட்டுப்பண்ணாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பிரித்தானியாவிடமிருந்து மலாய கூட்டரசு விடுதலை பெற்ற பொழுது பார்த்தீங்கன்னா நெகராகு நாட்டின் தேசிய கீதமாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நெகராகு இந்த பாடலோட மெட்டு பார்த்தீங்கன்னா முதலில் மலாய கூட்டரசின் ஒரு பகுதியான பெராக் மாநில அரசின் நாட்டுப்பண்ணுக்குரிய மெட்டாக தான் இது வந்து பயன்படுத்தப்பட்டது. பிரெஞ்சு பாடலாசிரியர் பியார் ஜீன் டி பெரஞ்சர் எழுதிய லா ரோசலி, இது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு பாடல். இந்த பாட்டோட மெட்டை தழுவி தான் வந்து நெகராகு இந்த பாடல் வந்து உருவாக்கப்பட்டது. மலேசிய நாடு வந்து விடுதலை பெற்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா மலாய் கூட்டரசுக்குள் இருந்த பதினோரு மாநில அரசுகளுக்கும் வந்து தனித்தனியாக நாட்டுப்பண்லாம் வந்து இருந்திருக்கு. ஆனால் இந்த கூட்டரசுக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு தனி நாட்டுப்பண்ணும் கிடையாது. அதனால் அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராகவும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சராகவும் இருந்த துங் அப்துல் ரகுமான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டரசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொருத்தமான நாட்டுப்பண் ஒன்று தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு அவரோட தலைமையின் கீழ் வந்து குழு ஒன்று அமைக்கிறாரு. அவரோட ஆலோசனைப்படி பார்த்தீங்கன்னா பன்னாட்டு போட்டி ஒன்று அறிவிக்கப்படுது. அந்த போட்டிக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதிலும் இருந்து ஐநூற்றி பதினாலு பாடல்கள் வந்து வந்திருக்கு. ஆனால் அந்த பாடல்கள் எதுவுமே வந்து சிறப்பாகவும் பொருத்தமாகவும் அமையலைன்னு சொல்லிட்டு தவிர்த்தர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களிடமிருந்து இசை அமைப்புகளை கோருவது என்று முடிவு செய்கிறாங்க. இசை அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் எலிசபெத் அரசியோட முடிசூட்டு விழாவுக்கான அணிவகுப்புக்கு இசையை உருவாக்கியவரும் சிங்கப்பூரின் நாட்டுப்பண்ணுக்கு இசை அமைத்தவரும் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டவர்கள் அடங்குவாங்க. ஆனால் இவர்களோட இசை அமைப்புகளை வந்து தேர்வு தேர்வு குழுவினர் வந்து தவிர்த்துட்டாங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா அந்த தேர்வு குழு வந்து பெராக் மாநிலத்தின் நாட்டுப்பண்ணின் மெட்டை வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறாங்க. இந்த பாடலோட மரபு சார்ந்த தன்மைக்காக தான் இந்த மெட்டை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாங்க. இந்த பெராக் மாநிலத்தின் கீதத்தின் இனிமையும் மென்மையும் வந்து பலருக்கு பிடித்து போகவே அதையே வந்து மலேசிய நாட்டின் தேசிய பாடலாக மாற்றி அமைக்கலாம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வந்து துங் அப்துல் ரகுமானும் நடுவர்களும் இணைந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்பண்ணுக்கான பாடல் வரிகளை வந்து எழுதுகிறாங்க. பெராக் மாநிலத்தோட இருபத்தி ஆறாவது சுல்தான் அப்துல்லா முகமது ஷா இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மலேசிய தேசிய பாடலான நெகராகு தோன்றுவதற்கான மூல காரணமாக வந்து அமைஞ்சிருக்காரு. மலேசியாவோட நேஷ்னல் anthem Malay மொழியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான்.
ஆங்கிலத்தோட மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா, O my motherland, where my life began, where people lives in harmony and prosperity, with God given blessing of happiness, our king reign in peace. With God given blessing of happiness, our king reign in peace. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழிபெயர்ப்பு. தமிழ் மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா, எந்தன் நாடே, எந்தன் குருதி சிந்திய மண்ணே, மக்கள் வாழ்கிறார்கள் ஒன்றுபட்டும் முன்னேறியும், அன்பும் மகிழ்வும் இறைமையின் அருளால், நம் பேரரசர் நலத்தோடு அரசாள்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மலேசிய நேஷ்னல் ஆந்தமோட தமிழ் மொழிபெயர்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பார்த்தீங்கன்னா நெகராகு மலேசியாவோட நாட்டுப்பண் பாடலோட இசை வந்து இந்தோனேஷியா நாட்டுப்பண் பாடலான தெராங் புலான் இந்த பாடலோட இசையை மருவி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்தோனேஷியா வந்து கூறும்போது பார்த்தீங்கன்னா மலேசியா வந்து நெகராகு இந்த பாடலுக்குரிய வரலாற்று சான்றுகள்லாம் வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா வந்து அமைதியாயிடுறாங்க. நெகராகுன்றது தான் பார்த்தீங்கன்னா மலேசியாவோட நேஷ்னல் ஆந்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.